தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் ஜனவரி 22ஆம் தேதி கோலாகலமாக நடைபெற உள்ளது. சர்ச்சைகள், தடைகள் பல தாண்டி இன்று வெற்றிகரமாக கோவில் திறக்கப்படுவதற்கு 2019இல் சுப்ரீம் கோர்ட் வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புதான் காரணம். தீர்ப்புக்கு பின்னால் 500 ஆண்டு கால குமுறல் வரலாறும் 70 ஆண்டு கால சட்ட போராட்டமும் மறைந்திருக்கிறது. ராமர் அவதரித்த இடம் என்பதால் அங்கே குழந்தை ராமர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு காலம் காலமாக பக்தர்களால் பூஜிக்கப்பட்டு வந்தது. 1528இல் அங்கே வந்த முகலாய மன்னர் பாபரின் கட்டளையின்படி அவரது தளபதி மீர்பாகியால் ராமர் கோவில் தகர்க்கப்பட்டு அங்க ஒரு மசூதி கட்டப்பட்டது. ஆனால் உள்ளூர் மற்றும் வட்டார முஸ்லிம்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. கோயிலை அழித்து எழுப்பிய கட்டுமானத்தை அவர்கள் மசூதியாக அங்கீகரிக்கவில்லை. அங்கே தொழுகையும் நடத்த முன்வரவில்லை. இடத்தை இந்துக்களுக்கு திருப்பித் தர வேண்டும் என்ற கோரிக்கை அவர்களாலும் ஆதரிக்கப்பட்டது. ஆனால் அப்படி செய்வது மன்னரின் ஆட்சிக்கும் அவர் பின்பற்றும் மார்க்கத்திற்கும் களங்கமாகிவிடும் என்ற வாதத்தால் பாபர் சம்மதிக்கவில்லை. அடுத்தடுத்து வந்த மன்னர்கள் அக்பர், ஷாஜகான் ஆகியோரும் அதே மனநிலையோடு அணுகியதால் இந்துக்களின் வாதங்கள் எடுபடாமலே போனது. அடக்குமுறையால் ஏற்பட்ட அதிருப்தியை எத்தனை காலம் ஒடுக்கி வைக்க இயலும்? இந்துக்களின் குமுறல் 1853இல் முதன் முதலாக வன்முறையாக வெடித்தது. முகலாய அரசின் இராணுவ நடவடிக்கை 75 உயிர்களை பலிவாங்கியது. அவ்வப்போது போராட்டமும் ஆட்சியாளர்கள் அடக்குமுறையுமாக இழுபறி நீடித்தது. 1859இல் உள்ளூர் இந்தூர் முஸ்லிம் தலைவர்களிடையே ஓர் ஒப்பந்தம் போடப்பட்டு ராமரின் அவதார தலம் இந்துக்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அப்போது அதிகாரத்தில் இருந்த ஆங்கிலேயர் ஆட்சியின் பிரதிநிதி அதை செயல்படுத்த விடவில்லை. இரு மதத்தினருக்கும் நிலத்தின் மீது உரிமை இருப்பதாக கூறி ஓர் சுவர் எழுப்பி உள்ளே முஸ்லிம்கள், வெளியே இந்துக்கள் வழிபடலாம் என ஆணையிட்டார். நாடு சுதந்திரம் அடைந்த பின்னர் 1949 டிசம்பரில் ராம ஜென்ம பூமிக்கு வெளியே உள்ள மைய மண்டபத்தில் ராமர், சீதா, லக்ஷ்மண விக்கிரகங்கள் நிறுவப்பட்டன. ஆனால் முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினரும் உள்ளே போக முடியாதபடி அரசு பூட்டு போட்டது. அயோத்தியை சர்ச்சைக்குரிய இடம் என அறிவித்தது. அடுத்த ஆண்டில் அங்குள்ள விக்கிரகங்களை யாரும் அகற்றக்கூடாது என கோபால் சிங் விஷாரத் என்பவர் ஃபைசாபாத் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதுதான் சுதந்திரத்திற்கு பின் அயோத்தி தொடர்பாக கோர்ட்டுக்கு சென்ற முதல் வழக்கு. அதே ஆண்டு பரமஹம்ச ராமச்சந்திர தாஸ் சிலைகளை வைத்து தொடர்ந்து வழிபாடு நடத்த வழக்கு தொடுத்தார். பூஜை செய்ய அனுமதி கிடைத்தது. ஆனால் மையப்பகுதியின் கதவுகள் பூட்டியே இருந்தது.
1959 இந்த இடத்திற்கு உரிமை கோரி இந்து சமயத்தின் வைணவ பிரிவு துறவியர் அமைப்பான நிர்மோகி அஹாரா வழக்கு தொடுத்தது. நிலத்தை தங்கள் வசம் தரக்கோரி மாநில சன்னி வக்பு வாரியமும் 1961 வழக்கு தொடர்ந்தது. 1986 பக்தர்கள் வழிபாடு நடத்த வசதியாக பூட்டை திறந்து விடுமாறு மாவட்ட கோர்ட் உத்தரவிட்டது. இதனால் முஸ்லிம்கள் போராட்டம் வெடித்தது. அவர்கள் உரிமை கோரிய நிலம் ஒரு கோவில் என அறிவிக்க கோரி பக்தர்கள் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது. ஃபைசாபாத் கோர்ட்டில் நிலுவையில் இருந்த 4 வழக்குகள் 3 நீதிபதிகளை கொண்ட அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது. 1991 வழக்கில் சம்பந்தப்பட்ட 2.77 ஏக்கர் நிலத்தை உத்தரப்பிரதேச அரசு கையகப்படுத்தியது. அதை எதிர்த்து அலகாபாத் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. அதை விசாரித்த கோர்ட் அரசே அந்த இடத்தை பராமரிக்கலாம், ஆனால் எந்தவித கட்டுமான பணிகளையும் செய்யக்கூடாது என உத்தரவிட்டது. 1992 டிசம்பர் 6 அயோத்தி நிலத்தில் இருந்த பாபர் மசூதி கரசேவர்களால் இடிக்கப்பட்டது. 2002 ராம ஜென்மபூமி நிலத்துக்கு உரிமை கோரி இந்து முஸ்லிம் அமைப்புகள் அலகாபாத் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தன. 2010 செப்டம்பர் 30 சன்னி வக்பு வாரியம், நிர்மோகி அரோரா, ராம்லல்லா ஆகிய 3 தரப்பினரும் சரிசமமாக பகிர்ந்து கொள்ள ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அதை எதிர்த்து 2011 அகில பாரத இந்து மகாசபை முதன்முறையாக சுப்ரீம் கோர்ட்டை நாடியது. அதே ஆண்டு மே 9 அலகாபாத் ஹைகோர்ட் உத்தரவை சுப்ரீம் கோர்ட் நிறுத்தி வைத்தது. அடுத்தடுத்து மொத்தம் 14 மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. 2003 ஜனவரியில் அந்த நிலத்தில் ராமர் கோவில் இருந்ததா என்பதை இந்திய தொல்லியல் துறை ஆய்வு செய்ய கோர்ட் ஆணையிட்டது. 2018 பிப்ரவரி 8 முதல் அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்புக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுக்கள் மீது விசாரணை தொடங்கியது. அதே ஆண்டு ஏப்ரலில் இந்த வழக்கை அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றக்கோரி முஸ்லிம் அமைப்பு சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. 2019 ஜனவரி 8 தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையில் நீதிபதிகள் S A. Bobde, N V. Ramana, U. U. Lalit, D Y. Chandrachud ஆகியோர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வை சுப்ரீம் கோர்ட் அறிவித்தது. அடுத்த 2 நாட்களில் இந்த அமர்விலிருந்து நீதிபதி யு.யு. லலித் தன்னை விலக்கிக் கொண்டதால் வழக்கு விசாரணை ஜனவரி 29ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் தலைமை நீதிபதிகள் ரஞ்சன் கோகாய், நீதிபதிகள் S A. Bobde, D Y. Chandrachud, Ashok Bhushan, S A. Nazeer ஆகியோர் இடம்பெற்ற புதிய அரசியல் சாசன அமர்வை சுப்ரீம் கோர்ட் ஜனவரி 25 அமைத்தது. இந்த வழக்கின் சுமூக தீர்வுக்கான சுப்ரீம் கோர்ட் முன்னாள் நீதிபதி FM Ibrahim Kalifulla தலைமையில் 3 பேர் கொண்ட சமரச குழுவை அரசியல் சாசன அமர்வு 2019 மார்ச் 9 நியமித்தது. வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு ஆகியோர் இடம்பெற்ற அந்த குழு ஆகஸ்ட் மாதம் வரை முயற்சித்தும் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. ஆகஸ்ட் 6 முதல் அயோத்தி நிலம் தொடர்பான வழக்கில் தினமும் விசாரணை நடந்தது. அக்டோபர் 16 விசாரணையை முடித்த சுப்ரீம் கோர்ட் அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது. இறுதியாக வழக்கில் சம்பந்தப்பட்ட நிலம் இந்துக்களுக்கே சொந்தம் என 2019 நவம்பர் 9 சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை தொடர்ந்து 2020 பிப்ரவரியில் ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை உருவாக்கப்பட்டது.
ராமர் ஜென்மபூமி தலைமை பூசாரி, மடாதிபதிகள், சட்ட வல்லுநர்கள், IAS அதிகாரிகள் உள்ளிட்ட 15 பேர் அறக்கட்டளை உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டனர். 1800 கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட ராமர் கோவில் கட்ட அறக்கட்டளை நிர்வாகம் முடிவெடுத்தது. இதற்காக பொதுமக்களிடமிருந்து நன்கொடை வசூலிக்கப்பட்டது. நாட்டின் பல்வேறு பெருநிறுவனங்களும் ராமர் கோயில் கட்டுமானத்திற்கு உதவி செய்தன. இதுவரை 5000 கோடி ரூபாய் நன்கொடையாக பெறப்பட்டுள்ளது. 70 ஏக்கர் நிலப்பரப்பின் மையப்பகுதியில் 2.7 ஏக்கரில் பிரதான கோயில் அமைக்க திட்டம் வகுக்கப்பட்டது. 70% இடம் திறந்த வெளியாகவும் மீதமுள்ள பகுதிகளில் பக்தர்களுக்கான தங்குமிடம், வாகன நிறுத்தம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ராமர் கோவில் கட்டுமான பணிகளை துவங்குவதற்கு ஏதுவாக 2020 மார்ச் 25ஆம் தேதி அங்கு இருந்த குழந்தை ராமர் சிலை வேறிடத்திற்கு மாற்றப்பட்டது. 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தார். உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் மிக பிரம்மாண்டமான ராமர் கோவில் கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டன. ராமர் கோவிலின் கட்டுமான சிறப்புகள்: 380 அடி நீளம், 250 அடி அகலம் மற்றும் 161 அடி உயரத்தில் 3 மாடிகளை கொண்டதாக கோவில் கட்டப்பட்டுள்ளது. மொத்தம் 392 தூண்கள், 44 கதவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து தூண்களிலும் தெய்வ சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளது. கோயிலின் மையப்பகுதியில் உள்ள கருவறையில் புதிதாக வடிவமைக்கப்படும் குழந்தை ராமர் சிலை நிறுவப்பட உள்ளது. இந்த சிலையை கர்நாடக மாநிலம் மைசூரை சேர்ந்த பரம்பரை சிற்பி அருண் யோகிராஜ் வடிவமைத்துள்ளார். முதல் தளத்தில் ஸ்ரீராம் தர்பார் அமைகிறது. கோவில் வளாகத்தில் நிருத்திய மண்டபம், ரங்க மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம், கீர்த்தன் மண்டபம் ஆகிய 5 மண்டபங்கள் இடம்பெறுகின்றன. இங்கு மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்திய நாகர் வடிவமைப்பில் கட்டப்பட்டு வரும் இந்த கோவில் கட்டுமானத்தை குஜராத்தை சேர்ந்த பிரபல கட்டுமான வல்லுநர் சந்திரகாந்த் பி சோம்புரா தலைமையேற்று கட்டி வருகிறார். கட்டுமான பணிகளை L&T நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. டாடா கன்சல்டிங் இன்ஜினியரிங் லிமிடெடும் இதில் பங்கெடுத்துள்ளது. ராமர் கோவில் கட்டுமான திட்ட ஆலோசனை குழுவில் சென்னை, மும்பை, கவுஹாத்தியை சேர்ந்த IIT நிறுவனங்கள் உட்பட நாட்டின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்கள் தங்களின் பங்களிப்பை தந்துள்ளன. இரும்பு கம்பிகளை பயன்படுத்தாமல் முற்றிலும் கற்கள் மற்றும் கான்கிரீட் கலவைகள், பிங்க் சாண்ட் ஸ்டோன்ஸ், கிரானைட் கற்கள், சாலகிராம கற்கள், காப்பர் தகடுகள், தங்கம் மற்றும் அஷ்ட தாதுக்கள், தேக்கு மரங்கள் போன்றவை கோவில் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த கோவில் கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் கிரானைட் மற்றும் பிங்க் ஸ்டோன் தமிழகம், கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் கருவறையின் பிரதான வாயில் கதவுகளில் தங்கத் தகடுகள் பதிக்கப்பட்டுள்ளன. இக்கோயில் 2500 ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் வகையில் தரமான பொருட்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. கருவறையில் நிறுவப்படும் ராமர் சீதை சிலை செய்வதற்கான சாலகிராமங்கள் நேபாள நாட்டின் கண்டகி நதியிலிருந்து எடுத்து வரப்பட்டது. அயோத்தி ராமர் கோவிலுக்காக தமிழகத்தின் கும்பகோணத்தில் தயாரிக்கப்பட்ட 600 கிலோ எடையிலான பிரம்மாண்ட மணி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவிலில் உள்ள தனி சந்நிதிகள். ராமாயணத்தில் வரும் நிஷத்ராஜ், சபரி, அகல்யா உள்ளிட்டோருக்கு தனி சந்நிதி அமைக்கப்படுகின்றன. சூரியன், கணபதி, சிவன், பகவதி உள்ளிட்ட கடவுள்களுக்கும் தனித்தனி சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. கோயில் வளாகத்தில் வடபகுதியில் அன்னபூர்ணிக்கும் பின்பகுதியில் அனுமானுக்கும் தனி சந்நிதிகள் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் வளாகத்திற்குள் கருடன், ஆஞ்சநேயர், ஜடாயு உள்ளிட்டோருக்கு பிரம்மாண்ட சிலை அமைகிறது. மேற்கூரை மற்றும் சுற்றுச்சுவர்களில் தெய்வ சிற்பங்கள், ராமாயண நிகழ்வுகளை விளக்கும் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் இடம்பெற உள்ளன. குவியும் பரிசு பொருட்கள். அயோத்தி ராமர் கோவிலுக்கு நாடு முழுவதும் இருந்து பரிசு பொருட்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. தங்கம், வெள்ளியால் செய்யப்பட்ட பாதுகைகள், பிரம்மாண்ட பூட்டு சாவி, பிரம்மாண்ட மணிகள், ஆடை ஆபரணங்கள் உள்ளிட்டவை குவிந்த வண்ணம் உள்ளன. சீதாதேவி பிறந்த இடமான நேபாள நாட்டின் ஜனகபுரியில் இருந்து 3000க்கும் மேற்பட்ட சீர்வரிசை பொருட்கள் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் வதோதராவை சேர்ந்த பக்தர்கள் பிரம்மாண்ட ஊதுபத்தியை தயாரித்து அயோத்தி ராமர் கோவிலுக்கு சமர்ப்பித்துள்ளனர். 108 அடி நீளம், 3 அடி அகலம் கொண்ட இந்த ஊதுபத்தி 3610 கிலோ எடையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. 376 கிலோ தேங்காய் நார்கள், 190 கிலோ நெய், 1470 கிலோ பசுஞ்சாணம், 420 கிலோ நறுமண மூலிகைகள் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி இந்த விசேஷ ஊதுபத்தி தயாரிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரை சேர்ந்த பூட்டு தயாரிக்கும் தொழிலாளி 10 அடி உயரம், 4.6 அடி அகலம் கொண்ட 400 கிலோ எடையிலான பிரம்மாண்ட பூட்டு சாவியை அயோத்தி ராமர் கோவிலுக்கு வழங்கியுள்ளார். ஒரே கடிகாரத்தில் 8 நாடுகளின் நேரத்தை காட்டும் வகையிலான கடிகாரத்தை லக்னோவை சேர்ந்த பக்தர் ஒருவர் கொடுத்துள்ளார். ராமர் கோவிலில் நடக்கும் பிராண பிரதிஷ்டை விழாவில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு நாக்பூரை சேர்ந்த இனிப்பு வியாபாரி 7000 கிலோ அல்வா தயாரித்து வழங்குவதாக அறிவித்துள்ளார். ராமர் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்குவதற்காக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் சார்பில் 1,00,000 லட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் சூரத்தை சேர்ந்த வர்த்தகர் 5000 அமெரிக்க வைரங்கள் பதித்த 2 கிலோ எடையிலான வெள்ளி நெக்லஸ் ஒன்றை ராமருக்கு பரிசளித்துள்ளார். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை சேர்ந்த 64 வயது ராமபக்தர் ஒருவர் தங்கத் தகடுகள் பதிக்கப்பட்ட பாதுகையை சுமந்தபடி ஹைதராபாத்திலிருந்து அயோத்தி வரை நடந்தே வந்துள்ளார்.
அந்த பாதுகைகளை ராமர் கோவில் அறக்கட்டளை நிர்வாகத்திடம் சமர்ப்பித்தார். குஜராத் மாநிலம் வதோதராவை சேர்ந்த பக்தர் 1100 கிலோ எடையிலான பிரம்மாண்ட விளக்கை கொடுத்துள்ளார். இந்த விளக்கு தங்கம், வெள்ளி, செம்பு, தாமிரம் மற்றும் இரும்பு ஆகிய 5 தாதுக்களால் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் பல பிரம்மாண்டமான பரிசு பொருட்கள், காணிக்கைகள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. பிராண பிரதிஷ்டை விழா ஜனவரி 22ஆம் தேதி நடக்கும் பிராண பிரதிஷ்டை விழாவில் ராம ஜென்ம பூமியில் குழந்தை ராமர் சிலை நிறுவப்பட உள்ளது. அயோத்தி ராமர் கோவிலில் புதிய சிலை நிறுவப்பட்டதும் அங்கு ஏற்கனவே வழிபாட்டில் உள்ள குழந்தை ராமர் சிலை இன்னொரு சந்நிதியில் நிறுவப்படும். தொடர்ந்து அந்த சிலைக்கும் வழிபாடுகள் நடக்கும். அயோத்தி ராமர் கோவில் அருகில் உள்ள சரயு நதியில் தினமும் ஆரத்திக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கங்கையில் நடைபெறும் ஆரத்தி போலவே சரயு நதியிலும் ஆரத்தி வழிபாட்டை சிறப்பாக செயல்படுத்த ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நிகழ்வுக்காக பிரதமர் மோடி விரதம் இருந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறார். 16ஆம் தேதி சரயு நதியில் பசுக்களுக்கான சிறப்பு பூஜை, விஷ்ணு பகவான் பூஜை. 17ஆம் தேதி புதிய குழந்தை ராமர் சிலை கோவில் வளாகத்திற்கு கொண்டு வரப்படும் நிகழ்வு. 18ஆம் தேதி அம்பிகை பூஜை, கணபதி பூஜை, வருண பூஜை, வாஸ்து பூஜையுடன் பிராண பிரதிஷ்டை நிகழ்வுகள். 19ஆம் தேதி நவகிரக ஹோமத்துடன் முக்கிய ஹோமங்கள். 20ஆம் தேதி சரயு நதியின் தீர்த்தத்தால் கோவில் வளாகம் சுத்தப்படுத்துதல். 21ஆம் தேதி 125 கலசங்களில் நிரப்பப்பட்ட புனித நீரால் குழந்தை ராமர் சிலைக்கு அபிஷேகம். 22ஆம் தேதி நண்பகல் 12:20 மேல் மந்திரங்கள் ஓத குழந்தை ராமர் சிலை ராம ஜென்ம பூமியில் நிறுவப்பட்டு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்படும். அன்று முதல் கோடிக்கணக்கான மக்களின் வழிபாட்டுக்காக ராம ஜென்ம பூமியில் பிரம்மாண்ட ராமர் கோவில்.